சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் முப்பத்தி எட்டு. வதந்திக்கு வழிவகுத்தான். பாண்டிய மாமன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவர் ஒரு சிறந்த அரசியல் ஞானி. போர் தொடுக்கும் முன்பு பலவித சிந்தனைகளுக்கு ஆளாகித்தான் முடிவு காண்பார். இந்த நெல்லூர் போரிலோ அவர் கண்ட முடிவு புதுமைக்குரிய ஒன்றாக மட்டுமல்ல, போற்றுதலுக்குரிய ஒன்றாகவும் இருந்தது. இல்லையென்றால் போருக்கு அவரே தலைமை தாங்கி நடத்தியிருப்பாரா? தொலைதூரம் என்பதையும் பொருட்படுத்தாமல் புறப்பட்டிருப்பாரா? வெம்படையின் தூரத்தை பற்றி அவர் நினைத்து பார்த்ததில்லை. வெற்றியின் தூரத்தை பற்றிதான் அவர் அநேகமாக நினைத்து பார்ப்பதுண்டு. வெற்றியும் கண்டதுண்டு. தோல்வி அவரை இதுவரை துணைக்கு இழுத்தது கிடையாது. அப்படியும் இந்த போரில் அவருக்கு ஒரு ஐயமே அடிக்கடி முகிழ்த்தது. அந்த ஐயத்தை முன்வைத்து பலவிதமாக கண்காணித்து வந்தார். அப்படியும் குமாரகூத்தன் கோட்டை விட்டான். வெற்றி மட்டும் அவருடைய திருவினையோ என்னவோ, அது பகைவனுடைய உருவில் கண்ட கோபாலன் ரூபத்தில் தோற்றமெடுத்தது. குமாரகூத்தனுடைய பத்மினியின் பித்த சிந்தையை பற்றி பாண்டியர் நன்கு அறிவார். தனிப்பெரும் தானை தலைவனுக்கு இப்படியான சிந்தை நோய் கண்டுவிட்டதே என்று கூட பாண்டியர் வருந்தியதுண்டு. என்றுமே அவருடைய சொல்லை மதித்து சிரமேற்கொள்ளும் குமாரகூத்தன் பத்மினி விஷயத்தில் தொடக்கத்தில் தன் போக்கில் நடக்கத் தொடங்கினான் என்றால் அவனுடைய காதல் பைத்தியத்தின் நிலைதான் என்ன? அப்பேற்பட்ட நிலை பத்மினியின் மறைவுக்கு பிறகு சிந்தை நோய் கண்டதில் வியப்பில்லை அல்லவா? ஆகவே சுந்தர பாண்டியர் எந்த நேரமும் குமாரகூத்தனை கண்காணித்த வண்ணம் இருந்தார். சோழ நாட்டில் நடந்த நாகினியின் கொலைக்கு பிறகு வெகுவாக பயப்படவே தொடங்கினார். எந்த நேரத்தில் என்ன விதமாக சிந்தை நோய் குமாரகூத்தனை பழி வாங்குமோ? முடுகூரில் நடந்த அந்த ஒரு நாட்போரில் குமாரகூத்தன் உற்சாகம் இழந்தே காணப்பட்டான். இதை ஊகத்தால் அறிந்த பாண்டியர் மேலும் கண்காணிக்க தொடங்கினார். அன்றைய போரில் பாண்டிய படைகளுக்கு பெருத்த சேதம் என்பது பற்றி கூட அவர் கவலை கொள்ளவில்லை. அது ஒரு பிரமாதமான நிலை என்று சொல்லிவிட முடியாது. முதல் நாள் போர்தானே. ஆனால் குமாரகூத்தன் முகம் பெரிதாக சோம்பி வினாடிக்கு வினாடி வினாக்குறியை எழுப்பிக் கொண்டிருந்த நிலைதான் பாண்டியரை வெகுவாக சோதித்து விட்டது. மேலும் போர்க்களத்தில் குமாரகூத்தனும் கோபாலனும் கண்ட கூத்தை ஒருவருக்கு ஒருவர் நேர்முகமாக சந்தித்து கொண்ட நாடகத்தை அவரால் மறக்கவே முடியவில்லை. ஏதேனும் நடக்கக்கூடாதது நடந்துவிடக் கூடாதே என்று தில்லை அம்பலவனை பலவாக வேண்டிக் கொண்டார். அதற்கு ஏற்றாற் போல அன்று இரவு தம்முடைய துகின்மனை விளக்குகளை அணைத்துவிட்டு எளிய உடையில் வெளியே புறப்பட்டார் சுந்தரபாண்டியர். ஏன், உலவிவிட்டு வருவதற்கா? இல்லவே இல்லை. குமாரகூத்தனின் துகின்மனைக்கு காவல் நிற்க. நடக்கக்கூடாதது நடந்துவிடக்கூடாதல்லவா? பாண்டியர் எதிர்பார்த்தது கண்டகோபாலனோ பத்மினியோ மாறு வேடம் தாங்கி வரலாம் என்பதுதான். ஆனால் குமாரகூத்தனே அவ்வாறு செய்வான் என்று அவர் கிஞ்சித்தும் சிந்தித்தார் இல்லை. அவ்வாறு நடந்தது அவருக்கே ஒரு அதிர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அதிர்ச்சியை மேலும் அதிர செய்தது கோட்டான் கொடுத்த குரல்.
குமாரகூத்தனை பின்தொடர்ந்த சுந்தரபாண்டியர் நரியின் ஊளை முதல் நாயின் அழுகை வரை கேட்டு மனம் கலங்கினார். கடைசியாக எதிர்பாராத விதமாக நடந்த அந்த கொலை பிராயச்சித்த தியாகத்தையும் கண்டு வருத்தத்தின் எல்லையையே அடைந்து விட்டார். என்ன செய்வார்? எப்படி வெளிப்படுவார்? நிலைமை என்னாகும்? எனவே மனதை இறுக பிடித்து கொண்டு ஒளிந்தே இருந்தார். கண்டகோபாலன் வெளிப்பட்ட பிறகுதான் அவரும் வெளிப்பட்டார். அப்படி அவர் வெளிப்படுவதற்குள் குமாரகூத்தனுடைய உயிர் பறவையும் பறந்து விட்டிருந்தது. பாண்டியருடைய பதற்றத்தை என்னவென்று சொல்லுவது? அவருடைய உணர்ச்சிகளின் ஆயிரம் ஆயிரம் துடிப்புகளை அளவிட்டு கூற முடியாது. ஒரு சொந்த மகனை பிரிந்த துக்கத்துக்கு ஒப்பான ஒன்றல்லவா அது? இரண்டாம் நாள் பொழுது பாண்டியருக்கு இன்பமாகவும் தெலுங்கு சோழர்களான நெல்லூர் வீரர்களுக்கு துன்பமாகவும் விடிந்தது. விடிந்ததும் விடியாததுமாக பாண்டிய மாமன்னர் படை வீரர்களை பார்வையிடத் தொடங்கினார். துணைப்படை தலைவர்களை பெரிதும் கண்காணித்து ஊக்குவித்தார். ஆயினும் குமாரகூத்தன் போரில் கலந்து கொள்ள மாட்டான் என்ற செய்தியை மறைமுகமாக கூட பாண்டியர் தெரிவித்தாரில்லை. இங்கே இப்படி இருக்க எதிரியின் படைக்கூடத்துக்கு சற்றே சென்றால் அங்கே ஒரு வதந்தி உலவுவதை கேட்கலாம். அந்த வதந்தி வேறொன்றும் இல்லை, நேற்று நடந்த போரில் கண்டகோபாலன் வீர சொர்க்கம் அடைந்து விட்டான் என்பதே. இந்த வதந்தியை பரப்பிவிடத்தான் கண்டகோபாலன் எவ்வளவிற்கு முயன்றான். குமாரகூத்தனிடம் விடைபெற்று கொண்டதும் முதல் காரியமாக வதந்தியை கிளப்பிவிட வழி செய்தான். அதன் பிறகு நேரே தலைநகர் சென்று மனைவி மக்களை கண்டு திரும்ப வேண்டும் என்றும் நினைத்தான். அதற்குள் விடி சேவல் வாய் திறந்து சொக்கர்நாதனை வரவேற்று விட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் முப்பத்து ஒன்பது. போதும், இதுவே போதும். பாண்டிய தானை தலைவனுடைய சின்னத்தை அணிந்து கொண்டு தலைப்பாகையை பொருத்தி கொண்டு முகத்தை தெரிய ஒட்டாமல் போர்க்களத்தில் குதித்தான் கண்டகோபாலன். குமாரகூத்தனுடைய அக்குதிரையை தன் வயப்படுத்தி செலுத்த பட்ட பாடு பெரும் பாடாய் போய்விட்டது கண்டகோபாலனுக்கு. அவன் இப்போது பாண்டியர் படை தலைவன். தலைவிதியை என்ன என்று சொல்வது? எந்த நாட்டை காக்க வேண்டியவனாக செங்கோல் ஏந்தினானோ அந்த நாட்டை இப்போது அவனாகவே அழிக்க முன்வந்திருக்கிறான். எப்படியெல்லாம் படை செலுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டம் வகுத்து படை தலைவர்களுக்கு அளித்திருந்தானோ அந்த திட்டங்களை எல்லாம் தானே முன் முனைந்து தவிடுபொடியாக்க துணிந்து விட்டான். இது பற்றியதில் நெல்லூர் படை தலைவர்களுக்கு கூட வியப்புதான். அரசர் இல்லாவிட்டாலும் அவர் வடித்து கொடுத்த படை திட்டப்படி வெற்றி கண்டாவது நாட்டை காக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். ஆனால் இந்த பாண்டிய படைத்தலைவன் சொல்லிக் கொடுத்தார் போல திட்டங்களையெல்லாம் படைகளை ஏவி துகள் துகள் ஆக்குகிறானே. ஐயகோ, நெல்லூர் படைகள் சிதறுண்டு ஓடுகின்றனவே.
குமாரகூத்தனாக உருவெடுத்த கண்டகோபாலன் குமுறும் எரிமலையாகவே படைக்களத்தில் காணப்பட்டான். அவன் ஏந்திய வாளாயுதம் இந்திரனுடைய வஜ்ராயுதமாகவே பலருக்கு தென்பட்டது. நெல்லூர் வீரர்கள் அந்த பயங்கரமான போருக்கு இடையே புயலாக வீர சுழற்சியுடன் முன்னேறி வந்த பாண்டியர் தளபதியை கண்டு வியந்தனர். ஏன் மனதுக்குள் புகழ்ந்தும் கொண்டனர். இவர்களுக்கு தங்களுடைய மன்னர் நினைவே எழுந்தது. இவ்வாறு சுழன்று வேகமாக முன்னேறும் மிடுக்கு கண்டகோபாலருக்குத்தான் உண்டு என்று இதுகாரும் எண்ணியதற்காக நாணப்படவும் செய்தனர். ஆகா, இந்த பாண்டிய தளபதியிடம்தான் எத்துணை மிடுக்கு, எத்துணை ஆவேசம், வீர வெறி என்கிறார்களே, அது இதற்குத்தான் பொருந்தும். தங்கள் படைத்தலைவருடைய வீராவேசத்தை கண்ட பாண்டிய படைகள் மேலும் உற்சாகம் கொண்டன. முன்னிலும் அதிகமாக முன்னேறி நெல்லூர் வீரர்களை முறியடித்தன. இரு பெரும் முகில்கள் மோதி மின்னலையும் இடியையும் உற்பத்தி செய்வது போல இரு திறத்து படைகளும் வாளோடு வாள் மோதி மின்னலையும் இடியையும் உண்டு பண்ணின. மண்ணெல்லாம் இரத்த மழை. ஒரு புறம் மனித பிணங்கள், மறுபுறம் வெட்டுண்டு வீழ்ந்த பரிகளும் கரிகளும் துடிதுடித்த காட்சி. இன்னொரு புறம் இவற்றை பதம் பார்க்க காத்து துடிக்கும் பிணம் பிடுங்கி கழுகுகளும் காக்கைகளும். கோரமான இந்த போர்க்களத்தை இன்றைக்கெல்லாம் வர்ணித்து கொண்டே போகலாமே. மாறு வேடம் பூண்ட கண்டகோபாலன் அன்றைய போர்க்களத்தை வீர காவியமாக்கி கொண்டிருந்தான். அவனுடைய அந்த மாறு வேடத்தை இரு திறத்து வீரர்களுமே அறிய மாட்டார்கள். புகழ் முழுவதும் மாண்ட குமாரகூத்தனுக்கே மாலை அணிவித்தது. அவனுடைய ஆத்மாவை சாந்தி செய்யும் வெறி கொண்ட வீரனாக கண்டகோபாலன் களத்தை காவியமாக்கி கொண்டிருந்தான். தியாக திரு உடலில் பல காயங்கள், விழுப்புண்கள். அவை வீரத்தின் ஆனந்தமான இரத்த கண்ணீரை வடித்தன. இத்தனையையும் தொலைவிலிருந்து கவனித்து கொண்டிருந்த பாண்டியர் துன்ப கண்ணீர் மல்கிய நிலையில் அம்பாரியில் அசையாது அமர்ந்திருந்தார். வெட்டுண்டு சாயும் வீரர்களையும் பரிகளையும் கரிகளையும் கண்டு ஆத்ம சாந்தி ஏற்பட ஆசீர்வதித்து ஆதவன் மேலே கடலில் வீழ்வதற்கும் மீன் சின்னத்தின் வெற்றி சங்கம் பம் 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 என்று ஒலிப்பதற்கும் சரியாக இருந்தது. கண்டகோபாலன் தன்னுடைய பணி முடிந்துவிட்டது என்ற தியாக மகிழ்ச்சியில், ஆனாலும் நாட்டு மக்களை எண்ணி பார்க்கையில் பொங்கி எழுந்த துன்ப உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திய பிராயச்சித்த நினைப்பில் மூழ்கியவனாய் அமைதி மாளிகை நோக்கி புரவியை செலுத்தினான். அவனால் புரவியின் சேணத்தை கட்டிப்பிடிக்கவே முடியவில்லை. மார்பில் பலத்த காயம் கண்டு ரத்தம் குபுகுபுத்து கொண்டிருந்தது. புரவியை செலுத்தி கொண்டு சிறிது தூரம் சென்றதும் மயங்கி சாய்ந்து விட்டான். அதற்கு மேல் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் சுந்தர பாண்டியருடைய கண்கள் அவனையே மொய்த்து கொண்டிருந்தன. ஆகவே உரிய காலத்தில் சென்று அவனை தாங்கி பிடித்து தூக்கி தம்முடைய புரவியில் அமர்த்தி கொண்டு துகின்மனை நோக்கி சென்றார். துகின்மனையை அடைந்த சுந்தர பாண்டியர் உள்ளே ஒருவரையும் அனுமதிக்க கூடாது என்று காவலருக்கு உத்தரவு பணித்தார். பிறகு கண்டகோபாலனுக்கு மயக்கம் தெளிய ஆவன புரிந்தார். மயக்கமும் சிறிது தெளிந்தது. கண் விழித்ததும் கண்டகோபாலன் முதலாவதாக பாண்டிய மன்னரை கண்டான். பாண்டியர் அமைதியாக அழைத்தார். என்னவென்று அழைத்தார் தெரியுமா? சண்டமாருதா என்று.
கண்டகோபாலனுடைய கண்கள் அகல விரிந்தன. தாங்களா என்று கூறி வியந்தான். நானே தான் தியாக வீரனே, நானே தான். உன்னுடைய இந்த தியாகத்துக்கு பாண்டிய நாடே தலைவணங்குகிறது. வெற்றி உனக்குத்தான். கண்டகோபாலன் மெல்ல சிரித்தான். பிறகு சொன்னான், வெற்றி தமிழுக்கு பாண்டியரே என்று. ஆமாம், தமிழுக்குத்தான் தியாக புருஷனே. மீண்டும் கண்டகோபாலனுடைய கண்களில் உதடுகளில் தியாக மலர்ச்சி. கண்டகோபாலா, உன்னை நான் பூரணமாக அறிவேன். பத்மினி என்ற அந்த மாய மோகினி பேயால் குமாரகூத்தன் அறிவிழந்தான். நீயோ ஞானம் பெற்றாய். இல்லை மன்னவா, நானும் அறிவிழந்தேன். உன்னுடைய நாட்டை அடிமைப்படுத்தி விட்டாய் என்பதை எண்ணித்தானே இவ்வாறு கூறுகிறாய்? கண்டகோபாலனின் கண்கள் இப்போது கலங்கின. கோபாலா, உன் மக்களுக்கு நான் துரோகம் செய்வதாக இல்லை. நாட்டை அவர்கள் வசமே ஒப்புவிக்கப் போகிறேன். கண்டகோபாலன் முகத்தில் நிறைவான ஒளி பரவியது. பாண்டியரை கையெடுத்து கூப்பினான். பாண்டியரே, தாங்கள் நாட்டை பற்றி கூறினீர்கள், அது மகிழ்ச்சிதான். ஆயினும் என்னுடைய உள்ள கிடக்கையொன்றை கூறுகிறேன், செய்து முடிப்பீர்களா? தில்லை அம்பலவன் அறிய செய்து முடிப்பேன் கோபாலா. மன்னவரே, இந்த போரில் வெற்றியடைந்தால் திருவரங்கத்து பெருமானுக்கு பொன் வேய்வதாக பிரார்த்தித்து கொண்டேன். அதாவது உங்களுக்கு போட்டியாக. இப்போதும் நானே வெற்றியடைந்தேன். ஏனென்றால் பாண்டியர் என்னுடைய நாட்டுக்கு தலைவணங்காவிட்டாலும் என்னுடைய வாக்குக்கு தலை வணங்குகிறார். அதுவே வெற்றி. ஆகவே என்னுடைய பிரார்த்தனையை நீங்கள் செய்து முடிப்பீர்களா? சத்தியமாக செய்து முடிப்பேன் தியாக கோபாலா. செய்து முடித்து உன்னுடைய ஆத்மாவை சாந்தி பெற செய்வேன். போதும், இதுவே போதும். கண்டகோபாலன் பூரிப்போடு பாண்டியரை நோக்கினான். பிறகு கேட்டான், மீனவரே, வெற்றியடைந்த செய்தி குமாரகூத்தன் அறிவானா? பாண்டியர் ஒரு கணம் தயங்கினார். வெற்றி சங்கம் காதுகளில் ஒலித்த பிறகுதான் குமாரகூத்தன் உயிர் நீத்தான் கண்டகோபாலா. பொய்தான். ஆயினும் கண்டகோபாலனுடைய ஆத்மா கடைசி நேரத்தில் பூரணத்துவம் பெறவே பொய்யை கூறினார் பாண்டியர். கண்டகோபாலனும் நிறைந்த நெஞ்சத்துடன் ஸ்ரீரங்கநாதனை வழிபட்ட வண்ணம் வானுலகு நோக்கி பயணமானான். தேவர்கள் எல்லாம் அவனை புஷ்பக விமானத்தில் கொண்டு போயிருந்தாலும் அது வியப்பதற்கில்லை. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் நாற்பது. வெற்றி முரசம். நாற்பது நாழிகை நட்பு செல்வங்களான கண்டகோபாலனையும் குமாரகூத்தனையும் நினைத்து பார்க்க சுந்தர பாண்டியருக்கு நிதானிக்க முடியாத ஒருவித இனம் தெரியாத துக்கமே மேலிட்டு உணர்ச்சிகளை பிழிந்தெடுத்தது. இரண்டு வீர சடலங்களை முறைப்படி அடக்கம் செய்துவிட்டு வெகு நேரம் வரை குழந்தை போல தேம்பி தேம்பி அழுதார் சுந்தரபாண்டியர். சொந்த மகனை போல வளர்த்து பாதுகாத்த குமாரகூத்தன் எத்துணை விரைவில் நம்மை மறந்துவிட்டான். எங்கோ எப்படியோ கிடந்து வந்தவளை ஏற்றான். நம்மையும் மீறி அவளை காத்தான். ஆனால் அவளோ எள்ளளவும் நன்றி உணர்ச்சியின்றி இரவு வந்தவனை நம்பி பகலோடு புறப்பட்டு விட்டாள். அவளுக்காக இப்படி ஒரு மாவீரன் தன்னுடைய கடமையை மறந்தால் பிறகு தமிழ் பண்பு என்னாவது?
தமிழ் பண்பு என்பது ஒருபுறம் இருக்கட்டும், பொதுவாக ஒரு களங்கம் அல்லவா? இந்த கண்டகோபாலனை எடுத்துக்கொள்வோம். இவனும் தானே வீரன். எனினும் ஒரு பண்பு நிறைந்த தியாக வீரனாக தோற்றம் எடுத்து நெஞ்சில் அழியாத புகழோவியமாக நிலைத்து விட்டானே. இவனன்றோ மனிதன், மனித மா வீரன், வீர திரு உருவம், உருவின் உண்மை தத்துவம், தத்துவத்தின் உயிர் வடிவம். இன்னும் எத்தனை புகழ் மாலைகளை வேண்டுமானாலும் கண்டகோபாலனுடைய வீர ஆத்மா சாந்தியடைய சூட்டிக்கொண்டே போகலாமே. இப்படியான பல்வேறுபட்ட சிந்தனை உணர்வுடன் கூடிய மனவலைகளால் தாக்குண்ட வண்ணம் கண்டகோபாலனின் அரண்மனை வாயிலில் காலடி எடுத்து வைத்தார் சுந்தரபாண்டியர். வேத கோஷங்களும் வெற்றி பாக்களும் வானை பிளக்கும் அளவு எழுந்தன. கண்டகோபாலனுடைய தியாக செய்கையால் மனம் பேதலிப்பு கண்ட பாண்டியருக்கு இந்த கோஷங்களும் பாக்களும் மகிழ்விக்கவில்லை. தெலுங்கு சோழனான கண்டகோபாலன் தான் எத்துணைக்கு எத்துணை கலாரசிகனாக இருந்திருக்கிறான் என்பதை அவனுடைய கொலு மண்டபத்தை கண்ட பிறகு பாண்டியர் வெகுவாக வியந்தார். வியந்து என்ன பயன்? அவன் ஒரு சிறந்த தமிழ் அபிமானி என்பது அவருக்கு புரியாவிட்டாலும் ஒரு சிறந்த பண்புள்ள தியாகி என்பது புரிந்ததனால் கண்ணீரே முட்டி மோதி வெளியாயிற்று. அக்கண்ணீரை பலரும் ஆனந்த கண்ணீராக எண்ணி இருமாந்தனர். மனத்தில் எத்தனை கொந்தளிப்பு இருந்தாலும் அவற்றை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அரியணையில் அமர்ந்தார் சுந்தரபாண்டியர். முறைப்படி வீராபிஷேகம் நடைபெற்று முடிந்தது. வீர திருமுழுக்கு முடிவுற்றதும் கண்டகோபாலனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டுமே. இந்த அழகிய நெல்லூரை யாரிடம் ஒப்படைப்பது? பாண்டியர் யோசித்து முடிக்கவில்லை. அதற்குள் சொல்லி வைத்தாற்போல் கண்டகோபாலனுடைய தம்பி பாண்டியர் திருமுன் வந்து நெட்டங்கமாக விழுந்து வணங்கி கோரிக்கையை கூறலானான். பழம்பெருமை வாய்ந்த பாண்டிய மாமன்னர் அவர்களுக்கு விஜயகண்ட கோபாலருடைய இளவல் தலைவணங்கி கோரும் விண்ணப்பம் இதுதான். நாட்டை எங்கள் வசமே ஒப்படையுங்கள். அன்னாரை போல ஆணவம் பிடித்து நடக்க மாட்டோம். கப்பம் கட்டும் சிற்றரசாகவே நடப்போம். இது உறுதி என்பதை சத்தியபூர்வமாக சாட்சி பூர்வமாக இந்நாட்டு மக்கள் சார்பில் சொல்லுகிறோம். பாண்டியர் முகத்தில் சற்றே அமைதி கலை தாண்டவமாடியது என்றாலும் ஒரு தியாக உள்ளம் நிறைந்த மாவீரனுடன் பிறக்கக்கூடிய இளவல் அல்ல இவன் என்ற எண்ணமே அவருடைய மனதில் உதித்தது. அதனை வெளியில் காட்டிக் கொள்ளாமல் வேண்டுதலை நிறைவேற்றி வைத்தார். கண்டகோபாலனுடைய ஆத்மா நிச்சயம் சாந்தி அடைந்திருக்கும். ஆமாம், நிச்சயம் சாந்தி அடைந்திருக்கும். பாண்டியர் மனதுக்குள் முனகிக் கொண்டவராய் புறப்பாட்டுக்கான ஆயத்தங்களை கவனிக்க ஆணையிட்டார். அத்துடன் கண்டகோபாலன் வீழ்ச்சியை பற்றி எழுந்த சாசன பாடலை கண்டு மேலும் கண்ணீர் மல்கினார். பணியாளர்கள் தங்கள் கடமைகளை செய்கிறார்கள், அதில் தலையிட முடியுமா? அந்த விசித்திரமான வெற்றியின் ரகசியம் மாமன்னருடைய இதயத்துள்ளே மறைந்து மடிந்தது. வெற்றி முரசு முழக்கத்துடன் பாண்டிய படைகள் கங்கை கொண்ட சோழபுரத்தை நெருங்கிக் கொண்டிருந்தன.
அதுவரை பத்மினியை பற்றி சிந்தியாத சுந்தரபாண்டியர் ஏதோ அரவத்தை மிதித்து துள்ளியவர் போன்ற துடிப்புணர்வுடன் குமாரகூத்தா என்று கதறினார். உண்மையில் வீரபாண்டியா என்றுதான் அழைக்க அவர் வாய் திறந்தார். ஆனால் அது குமாரகூத்தா என்ற பெயரில் போய் முடிந்தது. பல நாள் பழகிய பாசமல்லவா, அதுவும் புத்திர பாசத்துக்கு ஒப்பான ஒன்றாயிற்றே. இப்போது குமாரகூத்தன் போரில் வீர ஸ்வர்க்கம் அடைந்து விட்டதாகவே பலரும் நம்பினர். பாண்டியர் தம்மை தாமே தேற்றிக் கொண்டார். எதிரே அப்போதைக்கு வீரபாண்டியன் வந்து நின்றான். வீரபாண்டியனை கண்ட மாமன்னர் சுந்தரபாண்டியர், பத்மினியை என்ன செய்தீர்கள்? நெல்லூரிலேயே விட்டுவிட்டீர்களா என்றார் கோபம் கலந்த வியப்புடன். வீரபாண்டியன் பணிவாகவே சொன்னான், பிரபோ, பத்மினி நம்முடன் தான் வருகிறாள் என்று. ஓஹோ, சகல மரியாதைகளுடன் தான் நம்முடன் அழைத்து வருகிறீர்களோ? மாமன்னர் அவர்களுடைய உத்தரவில்லாமல் நாங்கள் வேறு எப்படி அழைத்து வர முடியும்? அதுவும் உண்மைதான். சரி சரி, சோழர் தலைநகரத்துக்கு சென்றதும் அந்த போசல சூனியக்காரியை அழைத்து இழுத்து செல்ல ஒரு கூண்டை ஏற்பாடு செய்யுங்கள். பிரபோ, சொல். பெண் குலம் அது புத்தி பெறட்டும். இப்படியான ஓடுகாலிகளை இனியேனும் இந்த நாடு பெற முயற்சிக்காமல் இருக்கட்டும். ஏன் இந்நாட்டு வீரர்கள் வீரர்கள் ஒன்றுமில்லை, நான் சொன்னதை செய்யுங்கள். மன்னருடைய கலக்கத்தை கண்டு வீரபாண்டியன் ஒன்றும் புரியாதவனாய் விடை பெற்று கொண்டான். படைகளும் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தன. அன்று முழுவதும் எந்த விதமான விவகாரத்திலும் பாண்டியர் தலையிடவில்லை. அவருடைய சிந்தனையில் குமாரக்கூத்தனும் கண்டகோபாலனும் இடம்பெற்று அலைக்கழித்தது போதாதென்று இப்போது தில்லை சிற்றம்பலவன் வேறு இடம்பெற்று எண்ணத்தை துண்டாடி கொண்டிருந்தான். ஆம், வரும் வழியில் தில்லைக்கு சென்று சிற்றம்பலவனிடம் வெற்றியை பகிர்ந்து கொள்ள பாண்டியர் விரும்பினார் இல்லை. அவருடைய மனதில் போரின் தியாக திருப்பம் அழியா இடம்பெற்று அலைமோதியது. அத்துடன் கோவிந்தராச பெருமாள் மூர்த்தத்துடன் திரும்புவேன் என்று சொல்லிச் சென்ற வாக்கை நிறைவேற்ற முடியாமலும் போய்விட்டது. கோவிந்தராச பெருமாள் சிலையை பெற வழிவகுக்க கண்ட கோபாலன் என்ன தோல்வி கண்டா பிடிபட்டான்? அவன் பாண்டியருடைய தலையை தாழ்த்தி விட்டானே. அப்படி தாழும்படி செய்தவன் குமாரக்கூத்தன் என்பதை அவர் நன்றாக அறிவாரே. ஆனபடியால் தான் அவருக்கு தில்லை அம்பலவனை தரிசிக்க மனமில்லாமல் போய்விட்டது. என்றாலும் அன்று கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தானை கண்டு வணங்கி வேண்டுதல் விடுத்து கொண்டார். சோழீஸ்வரா, சோழ நாடு என் காலத்தில் இப்படி சந்ததியற்ற வீழ்ச்சி காண்பதற்காக என்னை மன்னிப்பாயாக. ஏனென்றால் முதலாம் ராஜேந்திரர் தலைநகர் கண்டார், உன்னையும் தலையாக கொண்டார். இந்த மூன்றாம் ராஜேந்திரனோ சோழர் பெருமையையே தலைகுனிய செய்துவிட்டான். சோழ வம்சம் பெருகுவதில் புண்ணியமில்லை, பெருக நினைத்தாலும் வாரிசில்லை.
ஆம், புண்ணியம் இல்லாமலேயே கடைசி வரை போய்விட்டது. இது வரலாறு கண்ட உண்மை. பதினைந்து தினங்களுக்கு மேல் சோழ நாட்டில் அமைதியாக ஓய்வெடுத்து கொண்டார் மாமன்னர் சுந்தரபாண்டியர். அவருடைய மனக்கவலைகள் ஒருவாறு ஓய்ந்தன. விசாரணைக்கான ஏற்பாடுகள் பலமாக நடந்தன. சோழ அரசர் மூன்றாம் ராஜேந்திரரையும் அமைச்சர் சீனக்கரையும் அழைத்து கேள்வி மேல் கேள்வியாக விசாரணை நடந்தது. குற்றம் புரிந்த நிலை தெள்ள தெளிவாக தெரிய வந்தது. கண்ட கோபாலன் என்ற வஜ்ர ஆயுதத்தை கொண்டு பாண்டிய நாட்டை நிர்மூலமாக்க நினைத்த சோழருடைய பேதமையை நினைத்து பெரிதும் வருந்தினார் பாண்டியர். விஜயாலய சோழனால் மீண்டும் புத்துயிர் பெற்ற சோழ மரபு கடைசி மூச்சில் கடைசி அத்தியாயத்தில் புலம்பிக் கொண்டிருந்த நிலையை எண்ணி கண்ணீர் விடவும் செய்தார். இனி என்ன வருந்தி எதை செய்துவிட முடியும்? சோழ நாட்டுக்கு இனி விமோச்சனமே கிடையாது. இத்துடன் உடன் உதவிய அத்துணை பெயர்களையும் தண்டிக்க முனைந்தார். கடைசியாக ராஜேந்திர சோழரை பல் பிடுங்கப்பட்ட பாம்பாக்கிவிட்டு பலத்த காவலை நிறுத்திவிட்டு பயணமானார். அப்படி பயணமாகும் போது அறிவில் சிறந்த அமைச்சர் சீனக்கரை மட்டும் உடன் அழைத்து செல்ல ஆவண புரிந்தார். அரச பக்தி தவறாத அவருக்கு மன்னிப்பு கிடைத்ததில் நியாயம்தானே. வீர காதை கண்ட சோழ நாடு வீழ்ச்சி கண்டு சொப்பனமாக முடிந்ததை வரலாறு படித்தோர் கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் கன்னித் தமிழ் புகழ் காவிரியால் களி நடனமிடும் நர்த்தன பூமியாயிற்றே சோறு வளம் படைத்த சோநாடு. மீதியை இறுதி அத்தியாயத்தில் காணலாம். இறுதி அத்தியாயம் நாற்பத்து ஒன்று. திருவரங்க திருப்பணி. கூண்டு என்றால் அதுதான் கூண்டு. அவ்வளவிற்கு அற்புதமாக செய்திருந்தனர் சோநாட்டு தச்சு கலைஞர்கள். முன்புறம் வண்டி போல அமைத்து பின்புறம் நீண்டு அகன்ற அந்த மர கூண்டின் கீழ் போசல சூன்யக்காரி என்ற பரிதாப எழுத்துக்கள் செதுக்கப்பட்டிருந்தன. ஆண்டு புகழ் கண்ட சோழ சாம்ராஜ்யத்தை விஜயாலய சோழனால் மீண்டும் ஆக்கம் கண்ட பொன்னிவள திருநாட்டை ராஜராஜ சோழராலும் ராஜேந்திர சோழராலும் முதலாம் குலோத்துங்க சோழராலும் நீடு புகழ் கொண்ட புலி பூமியை தம்மடி படுத்தியதோடு இல்லாமல் இனி அது எள்ளளவும் துளிர்க்க வழி இல்லாதவாறு செய்துவிட்டு பயணப்பட்டார் சடையவர்மர் சுந்தரபாண்டியர். பேரொளி எழுப்பிய வண்ணம் பாண்டிய வீரர்கள் சொந்த மண்ணை மிதிக்கும் எண்ண களிப்புடன் புறப்பட்டனர். சோநாட்டு மக்கள் தங்கள் சோழ வாழ்வின் அந்திம கீதம் இப்படி பாண்டிய படை வீரர்களின் நடையில் கிளம்பும் புழுதியில் மறைந்து சிந்து பாடுகின்றதே என்ற ஏக்கத்துடன் நின்று கவனிக்கலாயினர். பலர் கண்ணீர் சிந்தலாயினர். சிலர் கதறியும் அழுதனர். இவர்கள் மட்டுமா? நமக்கென்ன, ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்றிருக்கும் சில தாய்நாட்டு துரோகிகள் எந்தவித சலனமும் இன்றி வேடிக்கை கூத்துடன் நின்று கவனிக்கலாயினர். பாண்டிய வீரர்கள் வெற்றி பெருமிதத்துடன் ஆரவாரம் எழுப்பிய வண்ணம் தெற்கு நோக்கி நடையை போட்டுக் கொண்டிருந்தனர். சமுத்திரம் போல கூடிச் சென்ற படை வீரர்களுக்கு மத்தியில் இழுத்து சென்ற கூண்டினுள் பத்மினி விலங்கிட்ட கரங்களுடன் தலை தாழ்த்தி நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய அந்த நிலை வெட்கத்துக்கு உரியது.
பாண்டிய வீரர்களுள் பலரும் அவள் முகத்தில் காரி உமிழ்ந்த வண்ணம் சென்றனர். வேடிக்கை பார்த்த சோழ தாய்நாட்டு துரோக நெஞ்சத்தினரும் உடன் சேர்ந்து சீழ்க்கை ஒலி எழுப்பி அமர்க்களப்படுத்தினர். கேடுகெட்ட நாய்களுக்கு ஒப்பான அவர்களுடைய அந்த அமர்க்களத்தை யாரும் சட்டை செய்ததாக காணோம். சோழ நாடே, உன் கதை சொப்பனம் போல முடிந்துவிட்டதே என்று பல நெஞ்சங்கள் விம்மின. ஏன், சடையவர்மர் சுந்தர பாண்டியரும் விம்மினார். உண்மையில் சோனாட்டை நல்ல முறையில் கட்டியாளத்தக்க சோழ வாரிசு இல்லாமல் போய்விட்டது. இருந்திருந்தால் பாண்டியர் சற்றே சிந்தித்திருப்பார். இனி சிந்தித்து என்ன பயன்? இந்த வெற்றி பயணமே ஒரு விந்தையான வேடிக்கையான விசித்திரமான பயணம் என்பதையும் சுந்தர பாண்டியர் தாமே அறிவார். திருவரங்க பெருமானின் திருத்தல கோபுரம் நன்றாகவே தெரிந்தது. சடையவர்மர் சுந்தர பாண்டியர் சிவிகை தேரில் வீற்றிருந்த வண்ணம் அரங்கநாதா என்று கூறி கரம் கூப்பினார். அவருடைய கண்கள் பனித்தன. அப்போது உச்சிகால பூசனை நடைபெற்றதால் ஆலயமணி டான் டான் என்று இனிய நாதத்தை எழுப்பியது. இந்த மனோலயமான தெய்வீக மணியோசை பாண்டியரை பரவசத்தில் ஆழ்த்தியது. அவர்களுடைய வயதேறிய வாயிதழ்கள் கண்டகோபாலன் வேண்டுதலை நிறைவேற்ற இதோ நான் வருகிறேன் திருவரங்கத்து இன்னமுதா என்று முணங்கின. ஐந்து நாழிகை பொழுதுக்குள் பாண்டிய படைகள் திருவரங்கத்தை சென்று அடைந்தன. முக்கிய அரசியலாளர்களை நீக்கி ஏனையவர்கள் அனைவரும் ஸ்ரீரங்கத்து வெளிப்பொட்டல்களிலும் தோப்பு துறவுகளிலும் இருக்கை அமைத்துக் கொள்ள தலைப்பட்டனர். திருச்சிராப்பள்ளி மண்டல தலைவர் மகா மண்டலேஸ்வரர் ஓடோடி வந்தார். பாண்டிய மாமன்னர் வெற்றியுடன் திரும்புகிறார் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் நேரே திருச்சிராப்பள்ளிக்கு வராமல் திருவரங்கத்துக்கு செல்லும் செய்தி அவருக்கு தெரியாது. ஆகவேதான் அவர் எதிர்கொண்டு அழைக்காமல் போய்விட்டதே என்று அஞ்சி ஓடோடி வரலானார். அரங்கத்து வைணவ பெரியார்கள் பலரும் ஒன்று கூடி மாமன்னரை சகல மரியாதைகளுடன் மாளிகைக்கு அழைத்து சென்றனர். திருச்சிராப்பள்ளி மண்டலேஸ்வரரும் அதற்குள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை தெரிவித்தார். அடுத்து அரங்கநாதர் கோயிலுக்கு பொன் வேயும் திருப்பணிக்கான ஆயத்தங்களில் மூழ்கினார் சடையவர்மர் சுந்தரபாண்டியர். எல்லாம் தலையான பெருமாள் என்ற இணையற்ற விருதை பெற்ற சடையவர்மர் சுந்தரபாண்டியர் எல்லாவித ஏற்பாடுகளையும் சில தினங்களுக்குள் இனிதாக செய்து முடித்தார். திருவரங்கத்துக்கும் பொன் வேய்ந்து பெருமாளின் அருளை பெற்றார். பொன் வேய்ந்த பெருமாள் என்ற திரு நிறைந்த விருது கல்வெட்டுக்களிலும் சாசனங்களிலும் ஏறியது. எத்தனையோ மன்னர்கள் பொன் வேயும் திருப்பணி கண்டனர். ஆனால் தில்லைக்கும் திருவரங்கத்துக்குமாக பொன் வேய்ந்த ஒரே மன்னராக, ஒப்பற்ற மா மன்னராக விளங்கிய சுந்தரபாண்டியர் ஒருவரே பொன் வேய்ந்த பெருமாள் என்ற பெறற்கரிய விருதை பெற்றார். கண்டகோபாலன் வாக்கை நிறைவேற்றியாகி விட்டது. இப்போது பத்மினிக்கு என்ன தண்டனை வழங்குவது? பாண்டியருக்கு இது ஒரு பிரச்சனையாகவே போய்விட்டது. கோயில் திருப்பணிகளை முடித்து கொண்ட பாண்டியர் மதுரைக்கு உடனடியாக புறப்பட ஏனோ மனமில்லாமல் தயங்கினார். ஏனென்றால் திருவரங்கத்திலேயே பெண்கள் பலவிதமாக பேசுவது மாமன்னர் காதுகளில் அடிபடத் தொடங்கியது.
பெண் என்பவள் கொடும் பாவியாக இருந்தாலும் இப்படியா ஒரு மன்னன் கூண்டமைத்து கொண்டு வருவான்? திருவரங்கத்திலேயே இம்மாதிரியான எதிர்ப்பு கண்டால் இன்னும் மதுரையில் எம்மாதிரியான எதிர்ப்பு இருக்கும்? ச்ச, இவள்தான் என்ன செய்தாள்? கேவலம் பெண்தானே என்று பெண் குலத்தை பின்னே நிறுத்தி பேச மனம் இல்லை. ஆனாலும் பேதமை நிறைந்த பெண்தானே இவள். பெண்களுக்குள் ஒரு விஷயத்தில் காக்கை ஒற்றுமை இருக்கிறது. தங்கள் இனத்தை ஆண் குலம் இழிவுபடுத்த அவர்கள் சம்மதிக்கவே மாட்டார்கள். கண்டகோபாலனும் பத்மினியும் இதே திருவரங்கத்தில்தானே பிரார்த்தனை செய்து கொண்டனர். இப்போது அரங்கனுக்கு பிரார்த்தனை முடிந்தது. பிரார்த்தித்தவர்களுள் ஒருத்தி அவருடைய கண் முன்னே தண்டனை அனுபவிப்பதா? தண்டனை, ஆமாம், தண்டனைதான். இன்று முதல் திருப்பணி செய்து முடித்த இன்று முதல் இவள் கோயில் பணிப்பெண்ணாக இருந்து அரங்கனுக்கு சேவை செய்யட்டும். அந்த சேவையின் மூலம் அவளுடைய பாவத்தை மட்டும் இல்லாமல் இந்நாட்டுக்கு ஏற்பட்ட பாவத்தையும் துடைக்கட்டும். இனி அவள் அரங்கனின் அணங்கு. இதுவே அவளுக்குரிய தண்டனை, பாண்டியன் வழங்கும் தண்டனை. பொன் வேய்ந்த பெருமாள் சடையவர்மர் சுந்தரபாண்டியரும் அவருடைய படைகளும் தெற்கு நோக்கி செல்வதை கை கூப்பியவாறு வெகுநேரம் நின்று கவனித்தாள் பேரழகி பத்மினி. அவளுடைய அழகு அப்போதுதான் உண்மையான அழகாக, உயிரான தெய்வீக அழகாக ஒளிர்விட்டது. கண்களில் பெருகிய நீர் அருவி அவளின் கச்சையை நனைத்து மார்பகத்தின் மேல் தழுவியோடியது. பத்மினி, அரங்கனுக்கு உதய பூசனை செய்ய வேண்டும், நீர் கொண்டு வா. பிரதான பட்டர் கட்டளை குரல் எழுப்பினார். இதோ கொண்டு வருகிறேன் சுவாமி. தன்னை தெய்வ மகளாக்கி கொண்டவளாய் இடுப்பில் குடத்தை சுமந்து கொண்டு குளக்கரை நோக்கி சென்றாள். அரங்கனை மூன்றாம் காதலனாக, முடிந்த காதலனாக வரித்து கொண்ட அழகரசி பத்மினி அவளுடைய நடையில் அடக்கம் அமைதி கண்டது, ஆத்மீகம் கொண்டது. வைகறை பெருமாள் வானக்கூரைக்கு பொன் வேய்ந்து கொண்டிருந்தான். வாழ்க கோயில் பொன் வேய்ந்த மகிபதி, வாழ்க செந்தமிழ் மாலை தெரிந்தவன், வாழ்க மண்டலம் யாவையும் கொண்டவன், வாழ்க சுந்தர மன்னவன் தென்னவனே.